அப்பா, எவ்வளவு அவசரம் இருந்தாலும் நீ சேஃப்டியை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிருக்கணும்ல.
சொல்டா பாப்பா.
அப்பா, டுடே சீக்கிரமா வந்து ஃபர்ஸ்ட் ஷோவே மூவி கூட்டிட்டு போறேன்னு சொல்லிருக்கேன்.
ம், முப்பது நிமிஷத்துல அப்பா அங்க இருப்பேன் பாரு. அம்மாவும் சீக்கிரம் ரெடி ஆயிடு சொல்லு. அம்மா தான் லேட் பண்ணோம் சரியா? பாப்பா பாப்பா பஸ் வந்துச்சு. வை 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 வை. அண்ணா ஒரு நிமிஷம் நிறுத்துனா. ஓ, வீட்டுல வேற எல்லாரும் கிளம்பி இருக்க போறாங்க, என்னால லேட் ஆக போகுது. அட நம்ம மணி ப்ரோ.
ओ सो तो एक बार, जागो तो एक बार, जब तेरी आंखों में झांकू तो एक बार।
மணி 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 மணி
பா, வேகன்சிலாம் இல்லப்பா, கைடுப்பா.
மணி மணி நான் தான் மணி.
நீ மணியா? அப்ப நான் யாரு?
ஐயோ நீ தான் மணி. கொஞ்சம் அர்ஜென்ட்டுப்பா, பைக்கை கொடுப்பா.
அட நீ வேறப்பா, வண்டியில பிரேக்கே இல்லப்பா. நானே அவசரத்துல எடுத்துட்டு வந்துட்டு லாரிக்காரன் வந்தான் குறுக்கல, ஜஸ்ட் மிஸ்ஸு. அந்த பயத்துல தான்ப்பா நான் யூரின் போயிட்டு இருந்தேன். அது கூட ஒழுங்கா பண்ணவில்லையாப்பா என்ன நீ?
ஏன்பா அர்ஜென்ட்னு தானே கேட்குறேன். சும்மா இந்த கதைலாம் விடாத. உன் பைக்குக்கெல்லாம் ஒன்னே ஆயிடாது, பத்திரமா எடுத்துன்னு வந்து குத்துறேன். சும்மா கதை விட்டுட்டு.
என்ன சொன்ன? இவ்வளோ நேரம் என் பைக்காக தான் பேசின்னு இருக்கேனா? பைக் வேணா இன்னொன்று வாங்கிக்கலாம், ஆனால் நீ தான் எனக்கு முக்கியம்.
நான் அப்படி பேசியிருக்க கூடாது. சாரிப்பா, கொஞ்சம் அவசரத்தில் ஒரு மாதிரி பேசிட்டேன்.
சரி சரி, சென்டிமெண்ட்லாம் ஆகாத. இப்பவும் காமெடி தான் பண்ண. இந்தா பைக் சாவி, வண்டியை ஒழுங்கா எடுத்துன்னு வந்து சேரு.
Thanks நண்பா.
ஹெல்மெட்டை போட்டா பத்தாது, பெல்ட்டை லாக் பண்ணிட்டு போ.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ப்ரோ. பிரேக் இல்லாமையே வண்டியை ஓட்ட போகிறோம். பிரேக் வேற நிற்க மாட்டேங்குது. எப்படியும் வீட்டில் இருந்து தான் ஃபோன் பண்ணுவாங்க. பாப்பா பாப்பா வந்துட்டேன் பாப்பா.
அப்பா, எனக்கு ஐஸ்கிரீம் பாப்கார்ன்லாம் வாங்கி தரணும் சரியா?
எல்லாமே வாங்கி தரேன்டா பாப்பா.
அப்பா
பாப்பா
அப்பா என்ன சத்தம்பா அது?
கமல,
அப்பா பேசுப்பா. அம்மா பயமா இருக்குமா, அப்பா பேச மாட்டாருமா.
ஏங்க, பாப்பா பயப்படுறாங்க, விளையாடாதீங்க, பேசுங்க.
கமல,
அப்பா
பாப்பாக்கு ஒண்ணு இல்லை பாப்பா.
இன்னும் போலியா நீ? காமெடி தான்ப்பா சொன்ன. பைக் எடுத்துன்னு போப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, நான் தப்பு பண்றேன் பாப்பா. அப்பா பஸ் மிஸ் பண்ணிட்டேன். நம்ம அத்தை ஷோ போலாமே.
நம்ம நாளைக்கு கூட போய்க்கலாம்ப்பா, நீ பத்திரமா வா.
சரி பாப்பா. எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்தேன். மாட்டேன். இனிமே எக்காரணத்து கொண்டும் இந்த தப்பு திரும்ப பண்ண மாட்டேன். எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம்.